திருப்பரங்குன்றம் மலையில் தர்காவுக்கு 15 மீட்டர் அருகில் தீபம் ஏற்றுவதால் பிரச்சனை உருவாகும் எனவும் தெரிவிக்கிறதே தமிழக அரசு.
அதாவது தர்காவுக்கு பாத்தியதைப்பட்ட இடங்கள் அப்படின்னு சில இருக்கு. அந்த இடங்களுக்குள்ள இந்த தீபத்தூண் வரவே இல்லை. அது 15 மீட்டர் தொலைவில் இருந்தால்தான் என்ன, அதுக்கும் தர்காவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இன்னும் சொல்ல போனால் அந்த தீபத்தூணுக்கு தர்காவே உரிமை கோரவில்லை. இன்னும் சொல்ல போனால் தீபத்தூண்ல கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்கிற தீர்ப்பை தர்கா நிர்வாகம் எதிர்க்கவில்லை. அதற்கு எதிராக தர்கா மேல்முறையீடும் செய்யவில்லை. அதனால்தான் மனுதாரரான ராம ரவிக்குமார் ரொம்ப தெளிவா ஒண்ணு சொன்னார். இங்க மோதல்ங்கிறது எங்களுக்கும் தமிழக அரசுக்கும் இடையில் தானே ஒழிய எங்களுக்கும் தர்காவுக்கும் இடையில் அல்ல அப்படின்னு. அதனால தான் மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்தினுடைய ஜெயச்சந்திரன் ராமகிருஷ்ணன் கொண்ட அமர்வு ஒரு இடத்துல தன்னுடைய தீர்ப்புல தெளிவாக ஒன்றை சுட்டிக்காட்டியது. தமிழக அரசு ஏதோ ஒரு உள்நோக்கத்துடன் தான் இந்த மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்திருக்கிறது என்று நாங்கள் சந்தேகிக்கிறோம் என்று கூறியது. இப்படியெல்லாம் செய்யறதன் மூலமா வருகிற தேர்தலில் இஸ்லாமியர்களுடைய ஒட்டுமொத்த வாக்குகளும் தங்களுக்கு கிடைக்கும் என்று தமிழக அரசு நினைக்கிறது. அதுல இப்ப விஜயன் வேற உள்ள வந்துட்டார் ஒருத்தர் அரசியலுக்குள்ள. இப்ப அதனால சிறுபான்மையினர் வாக்குகள் பலவாக சிதறுமோ என்கிற ஐயமும் பயமும் திமுகவுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. அப்படிங்கிறப்ப முஸ்லிம்களுடைய வாக்குகளை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக கஷ்டப்பட்டு தமிழக அரசு வேலை மெனக்கிட்டு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.